ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் சபை ஊழியருக்கும் பாஸ்டர்மாவுக்கும் சபை மூப்பர்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. வாசிக்கலாம். சகரியா 4ஆம் அதிகாரம் 1-7 வரைக்கும் ஒருவர் எழும்பி நின்று வாசிக்கலாமா?
நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல என்னை எழுப்பி, நீ காண்கிறது என்னவென்று கேட்டார்.
செக்.
அதற்கு நான், இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கை காண்கிறேன். அதன் உச்சியில் அதன் கிண்ணமும் அதன் மேல் அதன் 7 அகல்களும் அதன் உச்சியில் இருக்கிற அகல்களும் அகல்களுக்கு போகிற 7 குழாய்களும் இருக்கிறது. அதன் அருகில் கிண்ணத்திற்கு வலதுபுறமாக ஒன்றும் அதற்கு இடதுபுறமாக ஒன்றும் ஆக 2 ஒலிவ மரங்கள் இருக்கிறது என்றேன். நான் என்னோட பேசின தூதனை நோக்கி, ஆண்டவனே, இவைகள் என்னவென்று கேட்டேன். என்னோட பேசின தூதன் மறுமொழியாக, இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன். அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார்.
ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். வார்த்தை கொண்டும் பிள்ளைகளோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. 6வது வசனத்தை வாசிக்கலாமா?
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும்
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Praise the Lord. அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு ஹிஸ்டரி. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்க 70 வருஷம் எங்கே இருக்கிறாங்க?
அடிமைதன தேசத்துல இருக்கிறாங்க.
அடிமை தேசத்துல இருக்கிறாங்க, பாபிலோன்ல அடிமையா கிடக்குறாங்க.
பாபிலோன்ல அடிமையா கிடக்கிறாங்க. அப்போ தரியு ராஜா காலத்திலும் கோரேசுடைய ராஜா வர காலத்திலும், தரியு ராஜா வர காலத்திலும் கோரேசுடைய காலத்திலும் அவங்க இந்த ஆலய கட்டிடத்தை ஆரம்பிக்கிறாங்க.
தரியு ராஜா காலத்திலும் கோரேசுடைய ராஜா வர காலத்திலும் தரியு ராஜா காலத்திலும் அவங்க இந்த ஆலய கட்டிடத்தை ஆரம்பிக்கிறாங்க.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
சொல்ல போறீங்க?
கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொஞ்ச நாள் ஆன உடனே வந்து கொஞ்சம் நல்ல வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க.
நாள் ஆன உடனே வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க.
வந்த உடனே எப்பவுமே தரிசனம் ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்.
வந்த உடனே தரிசனம் ரொம்ப நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நாள் போச்சுன்னா தரிசனம் இல்லை என்ன ஆகிடும்?
கொஞ்சம் நாள் தரிசனம் இல்லைன்னா ஆயிடும், மங்கி போயிடும்.
மங்கி போயிடும். புதுசாக ஆர்டினேஷன் பண்ணும்போது, இல்லை புதுசாக ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது, புதுசாக மூப்பர்களை ஒப்பு கொடுக்கும்போது, புதுசாக வாலிபர்கள் வந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது ரொம்ப தெம்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க.
புதுசா ஆர்டினேஷன் பண்ணும்போது, புதுசா ஊழியத்துக்கு புதுசா மூப்பர்களை ஒப்பு கொடுக்கும்போது, புதுசா வாலிபர்கள் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க.
ஆனால் கொஞ்ச நாள் பார்த்தாக்கா எப்படி இருப்பாங்க?
கொஞ்ச நாள் பார்த்தாக்கா எப்படி இருப்பாங்க?
எப்படி எல்லாம் ஒன்றும் ஒரு தரிசனமும் இல்லாமல் இருப்பாங்க.
எல்லாம் தரிசனமே இல்லாம இருப்பாங்க.
அந்த மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்க கூட என்ன ஆயிட்டாங்கன்னா, கொஞ்ச நாள் கொஞ்சம் எதிர்ப்பு வந்த உடனே, கொஞ்சம் பிரச்சனை வந்த உடனே ஆலய கட்டிட பணி என்ன பண்ணிட்டாங்க?
அந்த மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்க கூட என்ன ஆயிட்டாங்கன்னா, கொஞ்ச நாள் கொஞ்சம் எதிர்ப்பு வந்த உடனே, வந்த உடனே
2 வருஷம் நிறுத்திட்டாங்க.
2 வருஷம் நிறுத்திட்டாங்க.
ஆலய பணியை நிறுத்திட்டு அவங்க சொந்த வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆலய பணியை நிறுத்திட்டு சொந்த வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் அதை ஆகாயில பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆகாயில பாத்தீங்கன்னா அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அவங்க என்ன கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க?
என்ன ஆரம்பிச்சிட்டாங்க?
வந்த நோக்கம் என்ன?
நோக்கம் தேவாலயம் வந்தவர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க?
தேவாலயம் கட்டுவதற்காக வந்தவர்கள் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? தங்களுடைய சொந்த வீட்டுகளை கட்ட ஆரம்பித்து விட்டார்கள்.
தங்களுடைய சொந்த வீடுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
உங்களுக்கு புரியுதா?
புரிஞ்சவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மாதிரி ஏன் அவங்க சொந்த வீடுக்கு போயிட்டாங்கன்னா, இப்போ செருபாபேலும் சோர்ந்து போயிட்டாரு.
ஏன் அவங்க சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா, இப்போ செருபாபேலும் சொர்க்கம் போயிட்டாரு.
அப்புறம் யோசுவாவை என்ன பண்ணார்? யோசுவா யாரு?
யோசுவா பிரதான செருபாபேல் யாரு?
பிரதான ஆசாரியன். செருபாபேல் யாரு? ஜனங்களுடைய தலைவன். ஒரு கவர்னர்னு சொல்லலாம், ஒரு ஆளுநர்னு சொல்லலாம்.
ஜனங்களுடைய தலைவர், ஆளுநர்னு சொல்லலாம்.
அந்த ஜனங்களுடைய தலைவன்.
அந்த ஜனங்களுடைய தலைவர் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். செருபாபேல் வழியாக தான் ஆண்டவர் என்ன பண்றாரு?
வழியாக தான் ஆண்டவர் என்ன பண்றாரு?
செருபாபேல் மூலியமா தான் ஆண்டவர் என்ன பண்றாரு?
செருபாபேல் மூலியமா தான் ஆண்டவர் என்ன பண்றாரு?
ஜனங்களை விடுவிச்சு அனுப்புறாரு.
ஜனங்களை விடுவிச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ செருபாபேல் வந்த நோக்கம் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக.
செருபாபேல் வந்த நோக்கம் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக.
கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
விழுந்து போன கூடாரத்தை, இடிந்து போன கூடாரத்தை, திருடப்பட்ட எல்லா காரியத்தையும் மறுபடியும் கொண்டு வந்து வைக்கப்பட்டு அங்கே தேவனுடைய ராஜ்யத்தை மறுபடியும் புதுப்பிப்பதற்காக, மறுபடியும் தேவனுடைய ஆலயத்தை கட்டி அங்கே பலிபீடத்தை உண்டு பண்ணுவதற்காக ஒரு தரிசனத்தோடு அவர்கள் வருகிறார்கள்.
விழுந்து போன கூடாரத்தை, இடிந்து போன கூடாரத்தை, திருடப்பட்ட எல்லா காரியத்தையும் மறுபடியும் கொண்டு வந்து வைக்கப்பட்டு அங்கே தேவனுடைய ராஜ்யத்தை மறுபடியும் புதுப்பிப்பதற்காக, மறுபடியும் தேவனுடைய ஆலயத்தை கட்டி அங்கே பலிபீடத்தை உண்டாக்குவதற்காக ஒரு தரிசனத்தோடு
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தரிசனம் வந்த போது எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா தான் வந்து செய்தாங்க.
தரிசனம் வந்த போது எல்லாரும் ரொம்ப ஆனால் சத்துருக்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அவர்கள் ஆலயம் கட்டுவதை தடுத்த போது அவர்கள் சோர்ந்து போய்விட்டார்கள்.
ஆனால் சத்துருக்கள் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் ஆலயம் கட்டுவதை தடுத்த போது அவர்கள் சோர்ந்து போய்விட்டார்கள். நாம் கூட அநேக நேரங்களில் ரொம்ப வேகமாக ஊழியத்தை செய்ய வரோம், கர்த்தருடைய வேலையை செய்ய வரோம்.
நாம் கூட அநேக நேரங்கள்ல வேகமா ஊழியத்தை செய்ய வரோம், கர்த்தருடைய வேலையை செய்ய வரோம்.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோதனைகள், வேதனைகள், நிந்தைகள், கடன்கள், போராட்டங்கள் வரும்போது அப்படியே சோர்ந்து போய் தேவ ராஜ்யத்தை கட்டுவதை நாம் விட்டு விடுகிறோம்.
ஆனால் வாழ்க்கையில வருகிற சோதனைகள், வேதனைகள், நிந்தைகள், போராட்டங்கள் வரும்போது அப்படியே சோர்ந்து போய் தேவ ராஜ்யத்தை கட்டுவதை நாம் விட்டு விடுகிறோம்.
இதே காரியம் தான் எங்க நடக்குது?
இதே காரியம் தான் எங்க நடக்குது?
இஸ்ரவேல் தேசத்துல நடக்குது.
இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிறீங்க.
எத்தனை பேர் எங்க இருக்கிறீங்க? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இவங்க சோர்ந்து போனது என்ன?
அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு,
பலத்தினால இது முடியாது, பராக்கிரமத்தினால முடியாது, தேவ ஆவியினால எல்லாம் ஆகும்.
முடியாது, முடியாது,
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறான், இது என் பலத்தால கட்ட முடியும், என் பணத்தால கட்ட முடியும், என் அறிவால கட்ட முடியும், என் ஆற்றலால கட்ட முடியும், என்னுடைய செல்வாக்கால கட்ட முடியும்னு நினைக்கிறான். இல்லை இல்லை, பலத்தால தேவராஜ்யத்தை கட்ட முடியாது, பராக்கிரமத்தால தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முடியாது.
இல்ல இல்ல, முடியாது, முடியாது.
தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட தேவ ஆவியானவருடைய உதவி இல்லாம, தேவ ஆவியானவர் இல்லாம, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பொருள் இருக்கு, என்கிட்ட படிப்பு இருக்கு, எனக்கு அந்தஸ்து இருக்கு, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் ஒரு பெரிய, என்னால் எல்லாம் முடியும்னு சொல்றவங்களால இந்த தேவ ராஜ்யத்தை கட்ட முடியாது. யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவருக்கு தன்னை விட்டு கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவ ஆவியானவருக்கு தன்னை சமர்ப்பணம் பண்ணுகிறார்களோ, அவர்களை கொண்டு கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறவராயிருக்கிறார். எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க படிப்பு தேவராஜ்யத்தை கட்ட பயன்படாது, உங்க பணம் தேவராஜ்யத்தை கட்ட பயன்படாது, உங்க பலன் தேவராஜ்யத்தை கட்ட பயன்படாது, உங்க திறமையெல்லாம் தேவராஜ்யத்தை கட்ட பயன்படாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பினால் ஒழிய தேவ ராஜ்யத்தை எந்த மனிதனாலும் கட்டி எடுக்க முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நீ எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருக்கிற அது முக்கியம் அல்ல, உன் கையில எவ்வளவு பணம் இருக்கு அது முக்கியம் அல்ல, நீ சொசைட்டில எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற அது முக்கியம் அல்ல, நீ எவ்வளவு பெரிய கனத்துக்குரியவனா இருக்கிற அது முக்கியம் அல்ல, நீ தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறாயா? நீ அப்படி நிரப்பப்பட்டு இருக்கிற பொழுது நீ தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு தகுதியான ஒரு பாத்திரம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
சொல்ல போறீங்க?
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. போன வாரம் ஒரு செய்தி எங்க சபையில கொடுத்தேன்.
அல்லேலூயா. போன வாரம் ஒரு செய்தி எங்க சபையில கொடுத்தேன்.
ஒரு வீட்டுல பொன்னான பாத்திரமும் உண்டு, வெள்ளியில உண்டான பாத்திரமும் உண்டு, மண்ணால உண்டான பாத்திரமும் உண்டு, மரத்தால உண்டான பாத்திரமும் உண்டு.
ஒரு வீட்டுல பொன்னான பாத்திரமும் உண்டு, வெள்ளியில உண்டான பாத்திரமும் உண்டு, மண்ணால உண்டான பாத்திரமும் உண்டு, மரத்தால உண்டான பாத்திரமும் உண்டு.
ஆண்டவர் எந்த பாத்திரத்தை பயன்படுத்துவாரு?
ஆண்டவர் எந்த பாத்திரத்தை பயன்படுத்துவாரு?
பொண்ணு பாத்திரத்தையா, வெள்ளி பாத்திரத்தையா, மண்ணு பாத்திரத்தையா, அல்லது மரப்பாத்திரத்தையா?
பொண்ணு பாத்திரத்தையா, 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 அல்லது மர பாத்திரத்தையா?
ஆண்டவர் எது பயன்படுத்துவாரு?
ஆண்டவர் எது பயன்படுத்துவாரு?
என்னங்கம்மா, மண்ணு பாத்திரத்தை ஏன் பொண்ணு பயன்படுத்த மாட்டாரா?
என்னங்கம்மா, ஏன் பொண்ணு பயன்படுத்த மாட்டாரா?
ஏமா பொண்ணுன்னா அவருக்கு வெறுப்பா?
ஏமா அவருக்கு வெறுப்பா?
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 அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இதுல எந்த பாத்திரத்தையும் பயன்படுத்த மாட்டார். சுத்தமுள்ள எந்த பாத்திரமா இருந்தாலும் பயன்படுத்துவார்.
பயன்படுத்துவார்.
பொண்ணா இருந்தாலும் அது சுத்தமா இருக்கணும், வெள்ளியா இருந்தாலும் அது சுத்தமா இருக்கணும், மண்ணா இருந்தாலும் அது சுத்தமா இருக்கணும், மரமா இருந்தாலும் சுத்தமா இருக்கணும்.
சுத்தமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும்,
சுத்தம் இல்லாத பாத்திரத்தை கர்த்தர் பயன்படுத்த மாட்டார்.
இருக்கணும்.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நான் ரொம்ப படிச்சிருக்கேன், ரொம்ப பணம் இருக்கு, ரைட், நீ ஒரு பொண்ணு மாதிரி ஒரு பொன் பாத்திரமா கூட இரு, ஆனால் அது சுத்தம் இல்லாத பாத்திரமா இருந்தால் கர்த்தர் அதை பயன்படுத்த முடியாது.
பாத்திரமாயிருந்தால்
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
சொல்ல போறீங்க.
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப ஆண்டவருக்கு எந்த பாத்திரம் வேணும்னு சொல்றீங்க கேட்டீங்களா?
அப்ப ஆண்டவர் பாத்திரம் வேணும்னு
நீ பொண்ணு மாதிரி விலை உயர்ந்த ஆளா இருந்தாலோ, வெள்ளி மாதிரி ஒரு பெரிய ஆளா இருந்தாலோ, மரம் மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஆளா இருந்தாலோ, மண்ணு மாதிரி ஒரு ஓப்லெஸ் ஆளா இருந்தாலோ, சுத்தமுள்ள ஆளா நீ இருந்தியானா கர்த்தரும் கையில பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாரு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. அப்ப சுத்தமான பாத்திரம், சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரம், பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அந்த பாத்திரம் எஜமானனுக்கு உபயோகப்படுத்துகிற பாத்திரம். எந்த நற்கிரியைகளையும் செய்வதற்கு ஆயத்தமாக்கப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரம்.
ஆயத்தமாக்கப்பட்ட
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க.
அல்லேலூயா. அப்ப நம்ம கனத்துக்குரிய பாத்திரமா மாறணும்னா நிறைய பேருக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க தெரியுமா?
அல்லேலூயா. இப்ப நம்ம கனத்துக்குரிய
நிறைய பேர் பணம் இருந்தா ஊழியத்தை கட்டிடலாம் நினைக்கிறாங்க.
தெரியுமா?
நிறைய பேர் படிப்பு இருந்தா, தாளந்து இருந்தா ஊழியம் கட்டிடலாம் நினைக்கிறாங்க. நான் சொல்றேங்க, ஊழியத்தை கட்டுறதுக்கு பணம் தேவைதான், அறிவு தேவைதான், எல்லாம் நீங்க சொல்ற எல்லாமே தேவைதான்.
சொல்றேங்க, ஊழியத்தை கட்டுறதுக்கு தேவைதான், தேவைதான்,
ஆனா ஒண்ணு சொல்றேன், ஆவியானவர் மாத்திரம் இல்லைன்னா உன் பணம், பொருள், அந்தஸ்து, ஆஸ்தி ஒண்ணுமே அதனால எதையும் கட்டி முடிக்க முடியாது.
தேவைதான். இல்லைன்னா ஒண்ணுமே
நான் சொல்லட்டுமா?
முடியாது. சொல்லட்டுமா?
ஆவியானவர் மாத்திரம் இருந்துட்டா போதும், உன் வாழ்க்கை கட்டப்பட்டுரும், உன் குடும்பம் கட்டப்பட்டுரும், உன் சபை கட்டப்பட்டுரும், எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படும், தேவ மகிமை அந்த ஆதி சபையின் எழுப்புதலை போலவே அனுதினமும் ஞானஸ்நானம் எடுக்கிற கூட்டம் பெருகிட்டே இருக்கும்.
போதும், உன் வாழ்க்கை
ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப பைபிள் தெரிஞ்சவங்க எல்லாம் பாஸ்டரா இருக்க மாட்டாங்க.
இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ரொம்ப பைபிள் தெரிஞ்சவங்கன்னா அப்படியே டாக்டரேட் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? ரொம்ப வேதம் அப்படியே என்னடா தனித்தனியாக பகுத்து போதிக்கிறவங்க.
வேதம் போதிக்கிறவங்க
அவங்களுக்கு அறிவு இருக்குது, ஆனால் ஆவியானவர் இல்லை.
ஆவியானவர் இல்லை.
அவங்க பைபிள் காலேஜில் வேணா டீச் பண்ணுவாங்களே தவிர அவங்களால என்ன பண்ண முடியும்?
தவிர
ஆத்தும அறுவடைக்கு பயன்பட முடியாது.
இன்னைக்கு பயன்பட
எத்தனை பேர் நான் சொல்றது புரியுதுங்க?
சொல்றது புரியுதுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆத்தும அறுவடைக்கு தேவ ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நீ சாதாரண படிக்க தெரியாத, பைபிள் படிக்க தெரியாத ஆளா இருந்தா கூட பரவாயில்ல, ஆவியானவரோடு கூட உறவாட தெரிந்த நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
தேவ ராஜ்யத்துக்கு பரவாயில்ல,
அவன் பேதுரு, ஸ்கூல் வாசனையே தெரியாத பேதுரு தான் பிரதான அப்போஸ்தலனாய் கர்த்தர் மாற்றினார்.
பேதுருதான்
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆண்டவர் அவனை 2 முறை கடல்ல சந்திக்கிறாரு. ஒன்னு, ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு முன்னால.
ஒண்ணு
2, அவன் ஆண்டவர் என்னது மரிச்சு உயிரோடு எழுந்து பிறகு அவனை போய் சந்திக்கும் போது எங்க போய் சந்திக்கிறாரு?
அவன் ஆண்டவர் சந்திக்கிறாரு,
கடல்ல தான் சந்திக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
சொல்ல போறீங்க.
2 முறையுமே அவன் நிர்வாணமா தாங்கிறான்.
நிர்வாணமா தாங்கிறான்.
அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு பேதுருவை தான் கர்த்தர் பிரதான ஆசாரியனாய் மாற்றினார்.
சொல்ல வரேன்னா பேதுருவதான் மாற்றினார்.
கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். பிரதான சீஷனாய் கர்த்தர் மாற்றினார்.
சீஷனாய் மாற்றினார்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுதுங்களா?
புரிஞ்சவங்கெல்லாம் கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப என்ன முக்கியம் அப்படின்னு சொன்னா, பலத்தினாலும் அல்ல.
சொன்னா ஆண்டவரு
ஆண்டவர் இன்னைக்கு அவங்க எல்லாம் சோர்ந்து போன நேரத்துல யோசுவா சோர்ந்து போயிட்டான், இந்த யாரு செருபாபேல் சோர்ந்து போயிட்டான்.
நேரத்துல யோசுவா சோர்ந்து போயிட்டான், இந்த செருபாபேல் சோர்ந்து போயிட்டான்.
இப்ப ஜனங்கள் எல்லாம் அவங்கவுங்க வேலையை செய்யறதுக்கு போயிட்டாங்க.
வேலையை நல்லா கவனிங்க,
நல்லா கவனிங்க, ஒரு ஊழியக்காரர் ரொம்ப முக்கியம். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு எப்படின்னு தெரியல எனக்கு, உங்க சபையை குறித்து எனக்கு எதுவும் தெரியாது.
தெரியாது, பாஸ்டர்
பாஸ்டர் என்கிட்ட செய்திக்கு சொல்லுவாரே தவிர அவ்வளோதான். இந்த முறை ஃபோன் கூட பண்ணல, வாட்ஸ்அப்பில் அந்த வார்த்தையை போட்டு விட்டார், அவ்வளோதான்.
போன் கூட பண்ணல, விட்டார், அவ்வளவுதான்.
ராமன் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அதிகமாகலாம் நாங்கள் பேசிக்கிறதெல்லாம் கிடையாது.
அதிகமாலாம் நாங்க பேசிக்கிறதெல்லாம் கிடையாது.
போன வருஷம் பார்த்துட்டு போனதோ சரி, போன மாதம் பார்த்துட்டு போனதோ சரி, இடையில எப்பவுமே பேசிக்கல.
போன எப்பவுமே பேசிக்கல.
அதோடு அவர் வாட்ஸ்அப்லேயே வசனத்தை போட்டிருந்தார், அவ்வளோதான்.
போட்டிருந்தார், அவ்வளவுதான்.
பாஸ்டரே இந்த வசனம் தான் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்லேயே வேர்ட்ஸ் கொடுத்துருந்தார், அவ்வளோதான்.
கொடுத்திருந்தார், அவ்வளவுதான்.
ஆமென்.
ஆமென்.
ஃபோன் பண்ணி கூட இதை கொண்டு வாங்க, இப்படி மெசேஜ் கொண்டு வாங்கன்னு சொன்னதில்லை இது வரைக்கும்.
சொன்னது இது வரைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ராமின் சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் சபை நிலை எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் யாரும் நினச்சிடக்கூடாது பாஸ்டர் ஏதோ சொல்லி கொடுத்து பாஸ்டர் வந்துட்டு இப்போ எங்களை சொல்ல சொல்லிக்கிறார் பாரு அப்படின்ற.
நினைச்சிடக்கூடாது. பாஸ்டர் சொல்லி கொடுத்து
ஆவியானவர் சொல்லுவதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
காது உள்ளவன்
கரங்களை உயர்த்தி ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அங்கே முரட்டாட்டம் இருக்கக்கூடாது. அங்கே என்ன இருக்கக்கூடாது?
என்ன இருக்கக்கூடாது?
முரட்டாட்டம். இந்த சபையில் எப்பவுமே நீங்கள் கவனிச்சிங்கனாக்கா ஒரு கூட்டம் அப்படியே பாஸ்டருக்கு கீழ்ப்படியும்,
ஒரு கூட்டம் அப்படியே பாஸ்டருக்கு கீழ்ப்படியும்,
என்ன சொன்னாலும் அப்படியே கீழ்ப்படியும்.
என்ன சொன்னாலும் அப்படியே கீழ்ப்படியும்.
ஒரு கூட்டம் கொஞ்சம் அப்படி இப்படி, கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி அப்படி இருக்கும்.
கொஞ்சம் அப்படி இப்படி, அப்படி இப்படி அப்படி
ஒரு கூட்டம் இருக்கு, எது சொன்னாலும் இப்படி நிற்கும், வளைஞ்சே கொடுக்காது.
சொன்னாலும் இப்படி நிற்கும், வளைஞ்சே கொடுக்காது.
உங்கள் சபை எப்படின்னு தெரில.
எப்படின்னு தெரியல.
ராமன் சொல்லுங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நான் நேற்று ஒரு பிரசங்கம் பண்ணுறேன்.
பிரசங்கம் பண்றேன்,
நான் லைவாக சொல்கிறேன், எங்கள் சர்ச்சில் நடக்கிற விஷயத்த சொல்கிறேன். எங்கள் சர்ச்சிலே இதை சொல்ல முடியாது, அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன்.
உங்ககிட்ட சொல்றேன்.
அல்லேலூயா. ஏன்னா அங்கே சொன்னால் அவங்களுடைய இருதயம் என்ன பண்ணும்?
இருதயம் என்ன பண்ணும்?
பாதிக்கும். தனிப்பட்ட விதத்தில் அவங்ககிட்ட எவ்வளோ திட்டினாலும் எவ்வளோ அடித்தாலும் அவங்க வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி பப்ளிக்கில் வந்து நான் போயிட்டு அவங்கள குறித்து சொன்னேன்னா பாஸ்டர் என்னை பற்றி என்ன பண்ணிட்டு வராங்க, அது வேறு பிரச்சனை இருக்குது.
வாங்கிக்குவாங்க. சொன்னா பண்ணிட்டு வராங்க,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போது நான் அந்த இடத்துல நான் சொல்கிறேன், இந்த இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருதயம் வார்த்தையை கேட்டவுடனே சுத்தமாயிடும்.
சொல்றேன், சுத்தமாயிடும் இருதயம்.
பக்கத்தில் சொல்லுங்களேன், இந்த இருதயம் வார்த்தையை கேட்டவுடனே சுத்தமாயிடும்.
கேட்டவுடனே சுத்தமாயிடும்.
இந்த மனசாட்சிக்கு இது பற்றியா,
மனசு மனசுக்கு
மனசுக்கு இது பேர் ரொம்ப கொலஸ்ட்ரால் பிடிச்சிது.
கொலஸ்ட்ரால் பிடிச்சது.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
உங்களுக்கு புரியுதா?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தப்புன்னு தெரிஞ்சு திரும்ப துணிகரமாக நிற்கும்.
துணிகரமா நிற்கும்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
புரியுதா?
தப்புன்னு தெரிஞ்சு மறுபடியும் என்ன பண்ணும்?
மறுபடியும் என்ன பண்ணும்?
அந்த சுபாவத்தை விடுறதுக்கு அவ்வளோ கஷ்டம்.
அவ்வளவு கஷ்டம்.
நான் சொல்கிறேன்,
சொல்றேன்,
ஒரு அம்மா ஒரு தேவை இருக்குது, ஒரு அம்மாவுக்கு ஒரு தேவை இருக்குது. அது டைரக்டாகவே பாஸ்டர் எனக்கு தேவை இருக்குது பாஸ்டர், எனக்கு கொஞ்சம் காசு வேணும்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு ஃபோன் பண்ணிட்டு, பாஸ்டர் பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கொஞ்சம் காசு இருந்தால் கொடுங்க. நானும் பதற அடிச்சுக்கிட்டு வேற எங்கேயோ வெளியே இருந்தேன்.
வெளியே இருந்தேன்.
சரி போயிட்டு ஐயோ மறந்துட்டேன். 5 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, 9 மணிக்கு தான் திரும்பி ஞாபகம் வருது. வீட்டுக்கு போனால் புள்ள நல்லா விளையாண்டுங்கிறா.
நல்லா விளையாடுங்கிறான்.
அவங்க என்னடா இது சமையல்லேருந்து ஓடி வந்து திப்பு திப்புன்னு வந்து சொல்லி கொடுக்குறாங்க பிள்ளைக்கு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லு.
என்னடா இது கொடுக்குறாங்க.
என்னது உடம்பு சரியில்லைன்னு?
என்னது சரியில்லைன்னு
நான் திடீர்னு அவ்வளோ நேரத்துக்கு வாசல் உள்ளே ஏறிட்டேன்.
வாசல் உள்ளே ஏறிட்டேன்.
நினைக்கிறேன் சின்ன விஷயம் தானே, அல்ப விஷயம் தானே, பாஸ்டர் காசு இருந்தால் கொடுங்கன்னா கொடுத்துட்டு போக போகிறேன்.
விஷயம் தானே, கொடுத்துட்டு போக போறேன்.
ராமன் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா. ஏன் உடம்பு சரியில்லை இல்லைன்னா தான் கொடுப்பேனா?
தான் கொடுப்பனா?
அப்போது ஒரு விஷயத்தை ஒருத்தரிடத்துலேருந்து வாங்குறதுக்கு என்ன சொல்ல வேண்டியதாக இருக்குது?
அப்போ வாங்குறதுக்கு சொல்ல வேண்டியதா இருக்குது.
அப்போ இது பொய் தெரிஞ்சு, இது சொல்றது தப்புன்னு தெரிஞ்சு துணிகரமா பொய்ய என்கிட்ட சொன்னது மாத்திரம் இல்லை, பிள்ளைங்களையும் பொய் சொல்ல என்ன பண்றாங்க, பழக்கிறாங்க.
இது சொல்றது தெரிஞ்சு துணிகரமா மாத்திரம் இல்ல, என்ன பண்றாங்க, பழக்கிறாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா?
விளங்குதா?
விளங்குனவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ராமென்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்போ இந்த மனசாட்சி என்ன ஆயிட்டுக்குதுன்னா, துணிஞ்சி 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 ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு.
இருக்குதுன்னா துணிஞ்சு தைரியம் ஆயிடுச்சு.
பயம் இல்லை, தேவ பயம் இல்லை.
தேவ பயம் இல்ல.
வசனத்தை கேட்ட உடனே அதுக்கு கீழ்ப்படிக்கிற குணம் இன்னும் அந்த மனசுக்கு வரல.
கேட்ட உடனே படிக்கிற குணம் அந்த மனசுக்கு வரல.
உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள், இதுவே புத்தியுள்ள ஆராதனை.
அதனாலே மறுரூபமாகுங்கள். ஆராதனை
கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
எது புத்தியுள்ள ஆராதனையா?
ஆராதனையா?
நீங்க வந்து பாட்டு பாடுங்கிறது புத்தியுள்ள ஆராதனை இல்லை, கைத்தட்டினுங்கிறது புத்தி உள்ள ஆராதனை இல்லை, ரொம்ப நல்லவங்க மாதிரி உட்காந்து வசனத்தை கேட்டுனுக்கிறோமே, இது இல்லை புத்தி உள்ள ஆராதனை.
நீங்க வந்து பாட்டு பாடுறது ஆராதனை இல்ல, ஆராதனை இல்ல. ஆராதனை
மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள், இதுவே புத்தியுள்ள ஆராதனை. கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்போ இந்த மனம் நல்லா நல்லா கவனிங்க, இந்த மனம் ரொம்ப கடினப்படுறதுனால நமக்குள் இருக்கிற ஆவியானவர் துக்கப்படுகிறார்.
ரொம்ப ஆவியானவர் துக்கப்படுகிறார்.
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா?
விளங்குதா?
விளங்கணும் மாத்திர கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
தேவ ஆவினால கூடாத காரியம் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்.
கூடாத காரியம் அல்ல, அல்ல, ஆவியினாலே
ஆவியானவரை வேலை செய்ய விட்டாதானே.
விட்டாதானே.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுதா?
புரிஞ்சுங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
அவர் நம்ம எப்ப ரட்சிக்கப்பட்டோமோ அப்பொழுது நம்ம மேல எப்படி வந்திருக்கிறாரா? முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணாதிருங்க, துக்கப்படுத்தாதிருங்கள்.
கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப ஆவியானவர் நமக்குள்ளே எப்பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டோமோ அப்பொழுது நமக்குள்ளே முத்திரையாக என்ன பண்ணியிருக்கிறார்? சீல் போடப்பட்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இப்ப அவர் நமக்குள்ளே வேலை செய்வதும் வேலை செய்யாததும் நம்முடைய மனதை பொறுத்து. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. இப்ப இந்த மனசு அந்த கீழ்ப்படியாததுனால, இந்த மனசு வந்து அது தொடர்ச்சியாய் மீறி மீறி போறதுனால ஆவியானவர் செய்ய வேண்டிய வேலையை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சபையில செய்ய முடியாமல் போகிறது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இதனால என்ன நடக்குதுன்னா, ஆவியானவர் துக்கப்படுறது மாத்திரமல்ல, இந்த மனசு கடினமடையும் போது நம்முடைய விசுவாசமும் பாதிக்கப்படுகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த மனசாட்சியை நம்ம மிஞ்சி மிஞ்சி விடுறதுனால, தெரிஞ்சே கீழ்ப்படியாததுனால, தெரிஞ்சே முரட்டாட்டம் பண்றதுனால, தெரிஞ்சே வார்த்தைக்கு விட்டு கொடுக்காததுனால நம்முடைய விசுவாசம் எடுக்கப்படுகிறது. விசுவாசத்துல ஓட்ட விடுறது. வசனம் சொல்லுது, அவருடைய விசுவாச கப்பலை என்ன பண்ணிட்டாங்களா? சேதப்படுத்தினார்கள். எதனால? மனசாட்சிய மனசை கடினப்படுத்துறதுனால அவருடைய விசுவாச கப்பலை என்ன பண்றாங்களா? சேதப்படுத்துகிறார்கள். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? நிறைய இடத்துல நம்மளுக்கு நிறைய அறிவு இருக்கு, வேத அறிவு இருக்கு, தேவனை குறித்த அறிவு இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாம் இருந்தும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட முடியாதபடி நாமே பல பகுதியில அணை போட்டு வச்சிருக்கிறோம். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? சொல்லுங்க, புரிஞ்சுங்க மாத்திர கரங்களை உயர்த்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், நான் இன்னைக்கும் யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஒருத்தனா உட்காந்து ஜெபம் பண்ணும்போது சர்ச்சில் 200 பேர் வந்துட்டாங்க. இப்போ என் கூட ஜெபம் பண்றதுக்கு இப்போ எவ்வளோ பேர், இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ 200 பேர்ல ஒரு 20 பேர்னா ஜெபம் பண்ணுவான்ல, ஆமென் சொல்ல ஒரு தசம் பாகமாக ஜெபம் பண்ணுவாங்கல்ல. இப்போ ஒரு விசுவாசி கூட புதுசாக வர மாட்டேங்குது. சர்ச்சுக்குள்ள இருக்கிற ஆளுங்க தான் ஞானஸ்நானம் கொடுக்குறோம், புதுசு வரல. ஏன்? ஒண்டியா உட்காந்து ஜெபம் பண்ணிருந்துமே அப்போ புதுசு புதுசாக ஆத்மா வந்துனே தான் இருந்துச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுங்கெல்லாம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். மாதம் மாதம் 10 ஞானஸ்நானம், 12 ஞானஸ்நானம், 24 ஞானஸ்நானம் அப்படின்னு கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ யாருக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறேன்னா பிள்ளைங்களுடைய பிள்ளைங்களுக்கு கொடுத்துனுக்குறோம். ஞானஸ்நானம் நடக்குது, ஆனால் யாருக்கு கொடுத்துனுக்குறோம்? ஏற்கனவே சபையில் இருக்கிற பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அதை நான் பெருசாக சொல்ல முடியாது, அது பெரிய அறுவடையாக சொல்ல முடியாது. அது சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து எங்கே தான் இருக்குது? சபையில் தான் இருக்குது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப சபை நாளுக்கு நாள் என்ன பண்ணும்? ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் சபையில் என்ன பண்ணும்? சேர்க்கப்படணும். எல்லா அறிவும் நமக்கு இருக்கு. வேதம் தெரியாதா? தெரியும். பிரசங்கம் பண்ண தெரியாதா? தெரியும். இந்த பலிபீடத்துக்கு எங்க உடன் ஊழியக்காரங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா ஆசை? இந்த பலிபீடத்து மேல மாத்திரம் ஆசை. உங்களை சொல்லுங்க, எங்க உடன் ஊழியக்காருக்கு சொல்றேன், புரிஞ்சவங்கெல்லாம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு என்ன பண்ணும்? பாஸ்டர் போய் அங்கே உட்காந்துக்கணும், இவன் வந்து இங்கே பிரசங்கம் பண்ணுக்கணும். ஏய், என்னை ஏற்படுத்துனது பிரசங்கம் பண்றதுக்கு தான்டா உனக்கு. புரிஞ்சவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ராமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒரு நாள் கூப்பிட்டேன், பிரதர் நீ 4 ஆத்மாவை முதல்ல கூப்பிட்டு வந்து உள்ள விடு, ஒரு 40 பேர் ரட்சிப்பில் நடத்து, உனக்கு தனி ஷெட்டே அமைச்சு கொடுத்துட்றேன். புரிஞ்சுங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ராமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஏன் பிளேஸுக்கு நீ ஆசைப்படக்கூடாது, இது என் பிளேஸ். புரிஞ்சுங்க மாத்திர கரங்களை உயர்த்தி. நான் விட்டு கொடுத்தா அது வேற கதை. உங்க பாஸ் விட்டு கொடுத்தனால நான் வந்து இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். உங்க பாஸ் இப்போ உங்களுக்கு விட்டு கொடுத்தாருன்னா அது வேற கதை. என்ன ஓவர்டேக் பண்ணி என்ன பண்ணக்கூடாது நீ. புரிஞ்சவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு மெய்ப்பனா கர்த்தர் என்ன தான் வச்சுக்கிற. நீ எவ்வளோ பெரிய ஆளானா ஆவு, என் புள்ள எனக்கு புள்ள தான். அவன் ஐஏஎஸ் ஆனாலும் சரி, ஐபிஎஸ் ஆனாலும் சரி, எப்படி பெரிய விஞ்ஞானி ஆனாலும் சரி, என் புள்ள எனக்கு என் புள்ள தான். நான் அவனை மதிக்கணும்னு அவசியம். புரிஞ்சவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு தான் நான் மதிப்புக்குரியவனே தவிர எனக்கு அவன் மதிப்புக்குரியவன் அல்ல. புரிஞ்சவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒருவேளை என்னை விட நீ பெரிய ஊழியத்தை நீ போய் கட்டினாலும் நீ என்னுடைய ஆவிக்குரிய பிள்ளை, அவ்வளவுதான்.